எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
ஓம் ஆதார சக்தி போற்றிவோம்.
ஓம் ஆமிருக்கை போற்றிவோம்.
ஓம் அரவையிருக்கை போற்றிவோம்.
உண்மையிருக்கை போற்றிவோம். உன்னை சிக்கெனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அருள் தரும் உமா மகேஸ்வரி அன்னை உடனமர்ந்த எம்பெருமான் உமா மகேஸ்வரர் திருவடிகள் வள்ளி தெய்வானை சுப்பிரமணிய கடவுள் எழுந்தருளச் செய்கின்ற வழிபாடு.
போற்றி போற்றி.
வந்தவினையும் வருகின்ற வம்பனையும் வந்தன் என்று சொல்ல கலங்குமே.
நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் முதல்லயே தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்தந்த பூஜை ஆகும் பொழுது நமக்கு வழிபாடு செய்யறதுக்கு நல்லா இருக்கும். சாமி, இங்க பூஜை நடக்கிற வழிமுறைகள் மட்டும் முதல்ல சொல்லிடுறேங்க. நம்முடைய இந்து மத தத்துவத்தின்படி முதல் வழிபாடு விநாயகருக்கு செஞ்சிருப்பீங்க. அதுக்கு அந்த புறமா வந்த உடனே தொட்டாச்சினுங்கி கருந்துளசி ரெண்டு மூலிகை செடிகளுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வணங்கி கும்பிட்டுருப்பீங்க. அதை கும்பிடுறதுல நமக்கு என்ன பலன் கேட்டீங்கன்னா, தொட்டாச்சினுங்கி வந்து மகாவிஷ்ணுவுடைய அம்சம், கருந்துளசி மகாலட்சுமியினுடைய அம்சம். இந்த தொட்டாச்சினுங்கிய தொட்டைன்னா சுருங்கும். அது மாதிரி அந்த மூலிகை செடி ரெண்டையும் நீங்க மஞ்சள் குங்குமம் போட்டு வணங்குற பொழுது உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது தோஷம், களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், இது எல்லாமே அந்த இடத்துல நிவர்த்தி ஆகுது சாமி. அதை முடிச்சு அந்த புறம் வந்தீங்கன்னா உங்களுக்கு தீர்த்தம் தெளிச்சிருப்பாங்க. அந்த தீர்த்தத்துல கங்கை, யமுனை, காவிரி, சரஸ்வதி, இது எல்லாம் யாரோ நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவம் பரம்பரையா நம்ம வாட்டிட்டு வருது. அந்த பரம்பரை பழிபாவங்கள் தீர்க்கக்காகத்தான் அந்த கொண்டத்தை தாண்டி அக்கிட்ட வந்திருப்பீங்க.
சுவாமி கோயில்ல பாண்டிய மன்னனுடைய பிரம்மகத்தி தோஷத்தை நிவர்த்தியாவதற்காக நடந்த வழிபாடு தான் நீங்க அங்க கும்பிடுறது. ஏகபாத மூர்த்தியை வழிபாடு செய்யற பொழுது உங்களுக்கு இந்த பிரம்மகத்தி, சிசுகத்தி, இந்த மாதிரி எந்த மாதிரியான தோஷங்கள் இருந்தாலும் அது விலகுதுங்க. அதை விட்டு அந்த புறம் வந்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் இருக்காங்க. அவங்க வர்றதுக்கு முன்னாடி தீர்த்தம் பூமியில தெளிச்சிருப்பீங்க, அப்படி தீர்த்தம் ஊற்றிருப்பாங்க. நீங்க இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறீங்கன்னா முருகன் உங்களுடைய முன்னோர்களுக்கு தகவல் கொடுப்பாப்பிடிங்க. கவந்தப்பாடியிலிருந்து ஜெகதீசுங்கிற ஒரு குடும்பம் வந்திருக்குப்பா அப்படின்னு உங்க முன்னோர்கள் தகவல் கொடுக்கிற பொழுது அவங்க, சாமி அது எங்க பேரன் பேத்தி தான், அவங்களுக்கெல்லாம் நல்லது செய்யுங்க சாமின்னு முன்னோர்கள் அங்கிருந்து நமக்கு ஆசை வழங்குவாங்க. நல்ல விஷயம் தெரிஞ்ச குடும்பங்கள் மாசம் தவறாம திதி, சிரார்த்தம், தர்ப்பணம் இப்படி கொடுப்பாங்க. நமக்கு கொஞ்சம் அதெல்லாம் பத்துறது இல்லை. அது எப்போ ஒரு நாளைக்கு பெரியவங்க நினைக்கிறது அப்படித்தான் பண்ணிட்டு இருக்கு. அப்படியெல்லாம் நாம கும்பிடாத ஒரு தோஷங்களை அங்க பெரியவங்களுக்கு தீர்த்தம் கொடுத்து சாதம் கொடுத்து கும்பிடுற பொழுது பெரியவங்களுடைய ஆசை உங்களுக்கு முழுமையா கிடைக்குது சாமி. அதை முடிச்சுட்டு அந்த புறம் வந்தீங்கன்னா குலதெய்வம் இருந்திருக்குங்க. ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒரு சுபகாரியம் நடக்கணும்னா கண்டிப்பா குலதெய்வத்தை போய் வணங்கினா தான் கிடைக்கும். அந்த குலதெய்வத்துக்கு நீங்க பூ போட்டு வணங்கியிருப்பீங்க. இங்க மேல வந்த உடனே ஈசனேஸ்வரிக்கு பூ போட்டு வணங்கியிருப்பீங்க. அதுல என்ன பலன் கேட்டீங்கன்னா, திருமூலர் ஒரு பாடல்ல பாடியிருக்கார் சாமி. திருமூலர்ங்கிறது 3000 வருஷம் இந்த பூவுலகத்துல வாழ்ந்தவர். கண்ணை மூடி தவம் இருந்தார்னா ஒரு வருஷம் கழிச்சு ஒரு பாடல் பாடுவார். 3000 வருஷம் அப்படி இருந்தவருங்க, உண்மை. அந்த திருமூலர் தான் ஒரு பாடல் பாடியிருக்கார் சாமி. புண்ணியம் செய்தார்க்கு பூ உண்டு நீருண்டு அப்படின்னு அந்த பாடல்ல வரும். யார் புண்ணியம் செஞ்சாங்களோ அவங்க தான் ஈசன் ஈஸ்வரிக்கு தங்களுடைய கையார பூ போட்டு வணங்குற பாக்கியம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அண்ணல் அது கண்டு நமக்கு அருள்புரியான் இருப்பேன்னு சொல்றாங்க. நீங்க பூ போட்டு வணங்குற பொழுது ஈசன் ஈஸ்வரி உங்களுடைய எல்லா தோஷங்களையும் விளக்கக்கூடிய இதுதான் நீங்க அந்த பூ போட்டு வணங்கியிருப்பீங்க. நீங்க எல்லாம் புண்ணியம் செஞ்சவங்க, அதனாலதான் அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அங்க வந்துட்டு இப்ப அம்மையப்பன் கிட்ட சாமி, அது உங்களுடைய அப்பா அம்மா. இப்ப இந்த குழந்தைக்கு ஏதாச்சும் குறைன்னா அவங்க அப்பா அம்மா கிட்ட தானே சொல்லும், அப்பா எனக்கு இது வேணும், அம்மா எனக்கு இது வேணும் அப்படின்ட்டு. அது மாதிரி நம்முடைய அப்பா அம்மா அவங்க கிட்ட நீங்க என்ன வேணாலும் கேட்டு வாங்கலாம் சாமி. என்ன வேணாலும் கேட்டுனா தப்பா கேட்டுறாதீங்க. நல்ல வாழ்க்கை துணை வேணும், நல்ல உத்தியோகம் அமையணும், இது மாதிரி எல்லாம் கேட்டு வாங்கலாம் சாமி. அங்க வழிபாடு முடிஞ்சிட்டு கீழே வந்தா பிரம்மா பிராமிய வழிபாடு செஞ்சிருப்பீங்க.
மகாவிஷ்ணு மகாலட்சுமி வழிபாடு செஞ்சிருப்பீங்க. மகாவிஷ்ணு மகாலட்சுமி வழிபாடு செய்யறதுல என்னன்னா, எவ்வளவுதான் நாட்டுல அருள் இருந்தாலும் கொஞ்சம் பொருள் இருந்தா தான் மரியாதை. இப்ப நீங்க வந்திருக்கிறீங்கன்னா பஸ்ஸுக்கு காசு இருந்தா தான் கண்டக்டர் கொண்டு வந்து விடுவா அப்படிங்க. நான் முருகன் கோயில் போறேனப்பா சீட்டு கொடுன்னு கொடுப்பாங்களா, இறங்குமா கீழே அப்படின்ற. ஐயா பெரியவங்க யாருன்னு தெரியல, இருந்தாலும் உங்களை பாதங்களை தொட்டு வணங்கி உங்களை வரவேற்கிற சாமி. தம்பி ஒரு சேர் உண்டு. உட்கார வச்சிருங்க. பொருள் வேண்டி மகாவிஷ்ணு மகாலட்சுமி வழிபாடு செஞ்சுட்டு அந்த பிரம்மனா பிரம்மா பிராமி இருந்திருப்பாருங்க. பிரம்மா பிராமியை வழிபாடு செய்யறது நமக்கு என்ன பலன் கேட்டீங்கன்னா, கோடி கோடியா சொத்து இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு நமக்கு ஆயுள் வேணும். உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்க சந்ததிகளுக்கும் தீர்க்கமான ஆயுள் கொடு சாமி அப்படின்னு வேண்டிதான் அவங்க கிட்ட வழிபாடு செய்யும். தயவு செய்து மனமுருகி வேண்டிக்குங்க சாமி, மனமுருகி வேண்டிக்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும், கைமேல் பலன் கிடைக்கும். எங்களுடைய வேலையெல்லாம் இது மாதிரி தெய்வங்களை வரவழைச்சு இவங்களுக்கெல்லாம் நல்லது செய் சாமின்னு சொல்றதுதான். ஆனா வாங்குறது நீங்க தான் வாங்குவேனே. எனக்கு ஒரு 100 ரூபா வேணும்னு இந்த பொண்ணுகிட்ட சாமி ஒரு 100 ரூபா கொடுமா, நான் ஊருக்கு போய் அனுப்புறேன் அப்படின்னு கேட்டா தான் கொடுக்க, அவர்கிட்ட கேட்டா தான் கிடைக்க. அது மாதிரி இங்க வந்திருக்கிற எல்லா தெய்வத்துக்கிட்டையும் நீங்க கேளுங்க, கேளுங்க, சத்தம் போடுங்க, அழுங்க, திட்டுங்க, என்ன வேணாலும் திட்டி கேளுங்க சாமி. முருகன் எல்லாம் பேசுங்க. இல்லை நீ எல்லாம் மனுஷன் ஐயா, 10 வருஷமா எனக்கு கல்யாணம் ஆகல, 4 வருஷமா நடந்துட்டு இருக்கிற, இன்னும் கல்யாணம் ஆகல, மூஞ்சி பாரு மூஞ்சிய, இப்படி எல்லாம் திட்டுங்க சாமியை. அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது. வைதாரையும் வாழ வைப்பான்னு சொல்லுவாங்க. தமிழ்ல கடவுளை திட்டுனா எந்த தெய்வம் கோவிக்கிறது இல்லையா சாமி? அடே நல்லா திட்டுறான்டா, இன்னும் கொஞ்ச நேரம் திட்டுறா அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நேரம் அறுத்துட்டவங்கள நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகுது சாமி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மட்டிட்ட ஏகம்பத்திர
கூர்திரை வேலை உலாவும் உயர் மயிலை கூர்தரு வேல் வல்லார் கொற்றம் கொள் சேரிதனில் கார்தரு சோலை கபாலீச்சரம் அமர்ந்தார் ஆதிரை நாள் காணாதே போதியோ பூம்பாவாய்.
காணமர் சோலை கபாலீச்சரம் அமர்ந்தாள் தேனமர் பூம்பாவை பாட்டாக செந்தமிழாள். ஞான
ஞான சம்பந்தன் நலம் புகழ்ந்த பத்தும் வல்லார் வான சம்பந்தத்து அவரோடும் வாழ்வாரே.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே.